ஒரு அரசியல் விமர்சகர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா தம்பி? எந்தவித அரசியல் பின்புலமும் இல்லாமல் அனைத்து கட்சிகள் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி பதிவு போடணும். ஆனால் நீங்கள் போடுற பதிவு உங்களுக்கே நியாயமாக இருக்கா? நடிகர்னு சொன்னால் கூத்தாடி தானே? கல்வி நிகழ்ச்சிகளுக்கு கூத்தாடிகள் வரலாமா? தலைவர் விஜய் நடத்திய கல்வி விருது வழங்கும் விழாவை எதிர்க்கட்சிகள் எதிர்த்தாங்க. இப்போது ஒரு அரசு கல்வி விழாவில் கூத்தாடியை கூப்பிட்டு விழாவை நடத்துகிறாங்க. இப்போது எதிர்கட்சிகளும் உங்களை மாதிரிப்பட்ட ஆட்களும் எங்கே போனீங்க? இப்போ கேள்வி கேளுங்க. நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே. உன்ன மாதிரி நல்லவன் போல வேஷம் போட்டு திமுக கிட்ட காசு வாங்கிட்டு நல்லவன் மாதிரி நடிக்கக்கூடாது. அடே தம்பி, எப்போவுமே அனில்கள்னு பேசிகிட்டு இருக்க. சரிடா தம்பி, நாங்கள் அனில்கள்னே வச்சுக்கோ. ஒரு தலைவனுக்கு உண்மை உள்ள அணில்களாக இருக்கிறது எங்களுக்கு பெருமை தான். உன்ன மாதிரி நடுநிலை போல வேஷம் போட்டு நாங்கள் நடிச்சிட்டு எதுவும் இருக்க மாட்டோம். பணத்துக்காக அடுத்தவன் காலை நக்கிறது எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா தம்பி? நீ ஆளுங்கட்சிக்கு வேலை பார்க்குறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் நடுநிலை வேஷம் மட்டும் போடாத.